வணக்கம் அன்பு நண்பர்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பெரிய பிரச்சனை. ஏற்கனவே தொல் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவை எச்சரிச்சிருந்தாங்க. ஆனா அந்த எச்சரிக்கையெல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரியான செயலை செஞ்சுட்டு இருக்காராம் ஆதவ் அர்ஜுனா. இது ஒரு பக்கம் இருக்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில மூத்த நிர்வாகிகளா இருக்கக்கூடிய ஆளூர் ஷாநவாஸ் எம்எல்ஏவா இருக்கலாம், சிந்தனை செல்வனா இருக்கலாம், பாலாஜி அப்படியான எம்எல்ஏக்களா இருக்கலாம், வன்னியரசா இருக்கலாம், இவங்க எல்லாருமே இப்ப கட்சிக்குள்ளேயே ஒரு குரலை திருமா அவர்கள் கிட்ட ஒலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா இனியும் இந்த இயக்கத்துக்கு தேவையா? அவருக்கு ஏன் நீங்க இவ்வளவு சர்வ வல்லமை சுதந்திரம் கொடுக்கறோம்? அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் சர்ச்சையாகுது, அவர் வேண்டுமென்றே திமுக கூட்டணியை முடிச்சுடணுங்கிற நோக்கத்துல பேசுறாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கொந்தளிக்கக்கூடிய ஒரு காட்சியும் நம்மளால பார்க்க முடியுது. என்னதான் நடக்குது விசிகால? அந்த பக்கமா எட்டி பார்த்தா ரொம்ப பயங்கரமான குற்றச்சாட்டுகளை ஆதவ் அர்ஜுனா மேல சொல்றாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா இவ்வளவு விஷயம் பண்ணா கூட தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் மேல ரொம்ப ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்காரு, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதவ் அர்ஜுனாவுக்கு விசிகால துணை பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாநில அளவிலான பொறுப்புல இருக்கார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதையெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனாவினுடைய மிக முக்கியமான தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. அந்த அமைப்பு என்ன பண்ணும்னா, தேர்தல் நேரத்துல ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது தேர்தல் வியூக நிபுணரா இருக்கார். ஏற்கனவே திமுகவுக்கு தேர்தல் வியூக வேலையை பார்த்த பிரசாந்த் கிஷோரோட இணைந்து இவர் சில தேர்தல் வியூக வேலைகள்லாம் அந்த நிறுவனத்துக்காக பார்த்திருந்தார். அந்த வகையில இவருக்கு தேர்தல் வேலை செய்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஒரு காலகட்டத்துல திமுகவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் திமுகவோட கருத்து முரண்பாடு ஏற்படுது ஆதவ் அர்ஜுனாவுக்கு. அதுக்கு பின்புதான் அவர் திமுகவுல இருந்து வெளியேறி முழுக்க அப்படியே விடுதலை சிறுத்தைகள் பக்கம் வந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுத்த வரைக்கும் அது பெரும்பாலும் பட்டியல் சமூக மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய கட்சியா இருக்கு. பொது சமூகத்தினர் பல பேரும் இருந்தாலும் கூட பட்டியல் சமூக மக்களுக்கான மிக முக்கிய கட்சியா இருக்கு திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த நேரத்துலதான் பட்டியல் சமூகத்துக்கு வெளியில இருந்து அதுக்குள்ள ஆதவ் அர்ஜுனா வர்றாரு. அவருக்கு ஒரு முகம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம தொல் திருமாவளவன் அவர்களுடைய பேஸ்புக் பேஜ், அப்புறம் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் மாதிரியான சமூக வலைதளங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஐடி விங், இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை சோசியல் மீடியால எக்ஸ்பெக்ட் ஆன, ரொம்ப குறிப்பா தேர்தல் வியூகங்கள்ல எக்ஸ்பெக்ட் ஆன ஆதவ் அர்ஜுனா தன் பக்கமா எடுத்துக்கிறார். சோ திருமாவளவனுக்கும் அவருக்கும் மிக முக்கியமான அளவுக்கு ஒரு நெருக்கம் ஒரு பக்கம் ஏற்படுது. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு திருச்சியில வெல்லும் ஜனநாயக மாநாடு அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய மாநாட்டை நடத்தியிருந்தாரு திருமாவளவன். இந்த ஆண்டுல கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணத்துக்கு பின்பு ஒரு பெரிய மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு நடத்தியிருந்தாங்க. இந்த இரண்டு விஷயங்கள்லையும் முன் வரிசையில நின்று இந்த இரண்டு மாநாட்டையும் ஒருங்கிணைப்பு செய்தது யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனா தான். அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுக்கான பொருட்செலவுல பெரும்பகுதியை செலவு பண்ணதும் ஆதவ் அர்ஜுனா தான். இந்த நேரத்துல ஆதவ் அர்ஜுனாவுடைய பொருளாதார பின்னணியும் நம்ம பேச வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. ஆதவ் அர்ஜுனாவினுடைய பொருளாதார பின்னணின்னு பாத்தீங்கன்னா லாட்டரி அதிபன் மார்டின் அப்படிங்கிறவருடைய மருமகன் அவர். அண்மையில கூட அவருக்கு சொந்தமான இடங்கள்ல, அவருக்கு நெருக்கமான இடங்கள்ல ஐடி ரைடெல்லாம் கூட நடந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். சோ ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரை விசிகாவுக்கு ஒரு பெரிய ஸ்பான்சரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவராகவும் இருக்காரு. சோ இதனால திருமாவளவன் அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனாவை அவரால் டக்குன்னு நிராகரிப்பு செய்ய முடியல. அதே நேரத்துல இரண்டாம் கட்ட தலைவர்களாக அங்க இருக்கக்கூடிய விசிகால இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ், சிந்தனை செல்வன், வன்னியரசு, பாலாஜி மாதிரியானவங்க எல்லாம் கடுமையான எதிர்ப்பை கொடுக்குறாங்க. ஆதவ் அர்ஜுனாக்கு ஏன் இவ்வளவு கட்டுப்பாடற்ற சுதந்திரம் கொடுக்குறீங்க, அவர் பேச பேச நீங்க ஒண்ணுக்கும் விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த விஜயை வைத்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, விகடன் பிரசுரம் அந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்குது. அந்த நிகழ்ச்சியில விஜய் ஏன் அழைக்கிறாரு? விகடன் பிரசுரமும் இவரும் தானே சேர்ந்து வாய்ஸ் ஆஃப் காமன் தானே வெளியிடுறாங்க. அவங்க அவருக்கு மிக முக்கியமான தலைவரா நீங்க தானே இருந்திருக்கணும். விஜயும் அழைச்சு உங்களையும் அழைக்க வேண்டிய நோக்கம் என்ன? திமுக குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறதுல அவருக்கு என்ன நோக்கம் இருந்துச்சு? திமுக சேர்றது மன்னராட்சி அங்க போய் பேசுறாரு. விஜய் இன்னும் நீங்க இறங்கி வாங்கன்னு அட்வைஸ் பண்றாரு. இன்னும் அதிகமான அளவுக்கு திமுக மேல வெறுப்பு அந்த மேடையை பயன்படுத்தி கக்குறாரு. இந்த அளவுக்கு தெரியாதா? நாகரிகம் புரியாதா? நம்ம ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கோங்கிறது தெரியாதா? இங்க நடக்கிறது மன்னராட்சிங்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதை ஒழிச்சு கட்டுவோங்கிறாரு, அதைத்தான் வழிமொழிந்து பேசுறாரு விஜய். அது மட்டும் இல்லாம கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால திருமாவளவன் அவர்களால் ambedkar மேடைக்கு கூட வர முடியல அப்படின்னு பேசக்கூடிய சூழல்லாம் விஜய்க்கு ஏற்படுது. விஜயும் அதை முன்வைக்கிறாரு. மொத்தத்துல திருமாவளவனை பந்து மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் திமுக கூட்டணி, அந்த பக்கம் தவெக கூட்டணின்னு ஆதவ் அர்ஜுனா விளையாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு அரசியல் கணக்கும் சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனா யாரு? தேர்தல் வியூக நிபுணர். அப்ப அவருடைய ரோல் என்ன? தான் இருக்கக்கூடிய கட்சியை எப்பவும் மக்கள் கிட்ட பேசு பொருளா ஒரு பீக்ல வச்சிருக்கணும். இப்ப நம்ம இன்னொரு கோணத்துல பேசலாம். tamilnadu ல மொத்தம் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கான தொகுதிகள் நாற்பத்தி ரெண்டு. அது மட்டும் இல்லாம பழங்குடி டிரைபல்ஸ் மட்டுமே போட்டியிடக்கூடிய தொகுதிகள் ரெண்டு, நாற்பத்தி நாலு. அப்படி அந்த வகையில நாற்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான மிக முக்கியமான கட்சியா இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்ப பொது பிரிவினர் மற்ற சமூகத்தினர் ஓட்டு இல்லையானா அங்க இருக்கக்கூடியவர்களும் கட்சிகள்ல இப்ப எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியில வன்னியருக்கு வெளியிலையும் ஒரு பிரிவினர் இருக்காங்களோ அது மாதிரி இருக்காங்க. பட் அதையெல்லாம் தாண்டி இந்த சமூக மக்கள் கிட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் ஆளுமையா இருக்காரு திருமாவளவன் அவர்கள். சோ அந்த அரசியல் கணக்கீடை பொறுத்தவரை நீங்க அந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியை நீங்க வரிசைப்படுத்துறீங்கன்னா ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள்ல ஒருவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். சோ அந்த அரசியல் பிரதிநிதித்துவம் இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல திருமாவளவனுக்கான முக்கியத்துவம் என்ன, ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கக்கூடியதை ஏற்கனவே பேசியிருந்தார். அந்த வகையில தான் இப்ப மீண்டும் அடுத்த ஒரு குரலை ஒலிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. சோ இதையெல்லாம் வைத்து பாக்குறப்ப விசிகாவ மக்கள் மத்தியில நான் பேசு பொருளே வச்சிருக்கேங்க, பீக்லயே வச்சிருக்கேங்க, இதுதானுங்க ஒரு தேர்தல் வியூக நிபுணருடைய வேலை, இதுக்காக தான் நான் விசிகாக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரல் ஆதவ் அர்ஜுனா அவருடைய குரலா இருக்கு. சரி, இது மட்டும்தான் பிரச்சனையா, இது மட்டும்தான் விஷயமா அப்படின்னா இதை தாண்டி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. திருமா மீண்டும் ஒரு முறை ஆதவ் அர்ஜுனாவை எச்சரிச்சிருக்காராம். ஆனா ஏற்கனவே எச்சரிப்பும் செய்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு முறை இதே மாதிரி ஆதவ் அர்ஜுனாவை அழைத்து நீங்க உங்க விருப்பம் போல பேசுறீங்க, இது கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துது, நானே நீண்ட அறிக்கைகள் விட வேண்டியிருக்கு, செய்தியாளர்கள் போராட்டம்லாம் என்ன கேட்கறாங்க, கொஞ்சம் மடக்கி வாசிங்கன்னு தான் சொல்லியிருந்தாராம். ஆனா அந்த எச்சரிக்கையை பொருட்படுத்தாம தான் விஜய் மேடையிலையும் மறுபடியும் அரசியல் மைய பேசியிருந்தாரு ஆதவ் அர்ஜுனா. மன்னராட்சி மீண்டும் மலர்ந்து விடக் கூடாது அப்படின்னு அவர் பேசினதை திருமாவே ரசிக்கலையாம். ரொம்பவே நம்மள டென்ஷன்லையும் உஷ்ணத்திலையும் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சாலும் கூட திருமா கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி ரிப்போர்ட்டை தூக்கி போட்டானா ஆதவ் அர்ஜுன். அதுல நீங்க விசிகா நிர்வாகிகள்கிட்ட போய் கேளுங்க, பொதுமக்கள் கிட்ட கேளுங்க, நீங்க திமுக கூட இருக்கிறத விசிகா தொண்டர்கள் விரும்புறாங்களான்னு கேளுங்க அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி கணக்கை எடுத்து ஒரு டேட்டாவா போட்டாராம். இது எல்லாத்துக்கும் மேல திருமாவளவன் மீண்டும் ஒரு முறை அடக்கி வாசிங்க, முடிஞ்சா ஒரு விளக்க கடிதம் கூட கொடுங்க, மன்னிப்பு கடிதம் கூட கொடுங்கன்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வகையில ஆதவ் அர்ஜுனா மீண்டும் மீண்டும் இதே குரல்ல பேசிக்கிட்டே வந்தா விசிகாக்குள்ள பெரிய பிரச்சனைகள் வெடிக்கிறோம். ஏற்கனவே ஆளூர் ஷானவாஸ், சிந்தனை செல்வன், பாலாஜி இப்படியானவங்க எல்லாம் தொடர்ந்து வன்னி அரசு போன்றவர்கள் எதிர்ப்பு குரலை வலுவா தெரிவிச்சுட்டு வரக்கூடிய நேரத்துல விசிகாக்குள்ள இது ஒரு பெரிய மோதல் போக்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பார்க்கலாம், காலமும் நேரமும் யாருக்கு சாதகமாக திரும்ப போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.